மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்புகளை தானம் செய்த சம்பத் உடல் சேலம் அரசு மருத்துவமனையில் இருந்து சொந்த ஊரான kallakurichi மாவட்டம் தும்பை கிராமத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் உடல் வைக்கப்பட்டிருந்த ஐஸ் பெட்டியிலிருந்து மின்சாரம் பாய்ந்து 5 பேர் காயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடலை சொந்த ஊரில் உள்ள வீட்டின் முன்பு உறவினர்கள் அஞ்சலி செலுத்த வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் பெட்டியிலிருந்து மின்சாரம் கசிந்ததில் 5 பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே சம்பவத்தின் உடலுக்கு சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க ஐடி கம்பெனிக்கெல்லாம் போக வேணாம். இங்க ஒருத்தர் ஒரு ஏக்கர்ல 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஜிஹெச் போனோடனே மூளைச்சாவு ஆகி போச்சு, ஹார்ட்டு உடம்புலாம் நல்லா இருக்குது, மூளைச்சாவு ஆகிடுச்சு, சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஒரு 2 நாள் வச்சுருந்தாங்க. நேற்று சாயந்தரமாக முடிஞ்சிச்சு அப்படின்ட்டாங்க. அப்புறம் உடல் உறுப்பு தானம் பண்ணி ஹார்ட்டு எல்லாமே இது பண்ணி எடுத்து இது பண்ணாங்க.